ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம பார்க்க போறது emden கப்பல், sms emden, ஜெர்மனிய போர்க்கப்பல், சிறிய போர்க்கப்பல் தான் இந்த emden. அந்த emden கப்பலின் மூலமாக இந்தியாவுக்கு வந்து முதல்ல சென்னை துறைமுகம், அதன் பிறகு வந்து நம்முடைய பம்பாய், கல்கத்தா, கொச்சின் போன்ற இடங்கள்ல எல்லாம் வந்து குண்டு போட்டு ஒரு தாக்குதலை நடத்தணுங்கிற திட்டத்தோட வந்தவர் தான் மாவீரர் செண்பகராமன். ஏன் முதல் குண்டை சென்னையில போடணும்னு ஆசைப்பட்டாருன்னா, வெள்ளைக்காரன் இந்திய மண்ணில கால் ஊன்றுவதற்கு முதல்ல தேர்வு செஞ்ச இடம் சென்னை தான், அந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டை தான். அதனாலதான் முதல் குண்டை அங்க போடணும் அப்படின்னு முடிவு பண்றார். அப்போ உலகப்போர் உள்ள காலகட்டம், ஜெர்மனுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில சண்டை நடந்துட்டு இருக்கு. அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்தியாவை வந்து அவங்க அடிமைப்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிறதுனால தன்னுடைய மன்னராக இருக்கக்கூடிய ஹைசர்ட்ட போய் அவர் சொல்றார், இந்த மாதிரி ஆங்கிலேயர்கள் வந்து உலகம் முழுக்க வந்து ஏகாதிபத்தியத்தை பரப்பி இருப்பது காரணம் அவங்களுடைய கடற்படை தான், நாமளும் ஒரு வலிமையான ஒரு கடற்படையை உருவாக்கணும்னு சொல்லி ஹைசர்ட்ட சொல்லி அதன் பிறகு உருவாக்கப்பட்டதுதான் வந்து sms emden என்ற ஒரு போர்க்கப்பல். அதுல வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் மில்லர் அப்படிங்கிறவருடைய தலைமையில அந்த கப்பல் வந்து தயாராகுது. 3650 டன் எடை உள்ள ஒரு கப்பல் அது. ரெண்டு விதமான டெக்குகள் அதுல இருக்கும். அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நிலக்கரியை நிரப்பி நிலக்கரியின் மூலமாக நீராவி உற்பத்தியாகி அதுல இயங்கக்கூடிய கப்பல் தான் அந்த கப்பல். மணிக்கு 25 கிலோமீட்டர் கடல் மைல் தூரம் வந்து பயணிக்கக்கூடியது. அந்த அப்பேற்பட்ட ஒரு ஆற்றல் மிக்கது. அந்த காலத்துல அதுதான் வேகமா போகக்கூடிய ஒரு போர்க்கப்பல். அதுவும் அதனுடைய மொத்த இதையுமே நம்ம நிலக்கரி நிரப்பிட்டோம் அப்படின்னா 6000 கடல் மைல் தொலைவுகளுக்கு தொடர்ந்து பயணிக்கக்கூடியது அது. அப்பேற்பட்ட கப்பலுக்கு ஏன் emden அப்படிங்கிற பெயர் வந்தது அப்படின்னா, இந்த கப்பல் எங்க உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் நாட்டுல உள்ள ஒரு அழகிய சிறிய நகரத்துல உருவாக்கப்பட்டது. அந்த நகரத்தோட பெயர் தான் emden. அந்த பேரை ஏன் இவங்க வச்சாங்க அப்படின்னா, அந்த நகரத்தில் உள்ள மக்கள் வந்து நெதர்லாந்து நாட்டை சார்ந்தவர்கள், அதாவது டச்சு, அந்த காலத்துல டச்சுக்காரர்கள், இப்ப நெதர்லாந்து. அந்த மக்கள் ஜெர்மனியர்கள் மீது கொண்ட விசுவாசம் பற்றின் காரணமாக அவங்க இந்த கப்பல் வந்து தயாரிப்பதற்கு உதவி செஞ்சதுனால அந்த மக்களுக்கு ஒரு நன்றி செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மேயர் வந்து emden சொல்லி அந்த பேரே அவர் வந்து வைக்கிறார். அந்த கப்பல்ல வந்து தான் பயணம் செய்ய வேண்டும் என்று ஹெய்சர்ட் அனுமதி வாங்கி தந்தி வந்து அதன் பிறகு வந்து செண்பகராமன் அந்த கப்பல்ல வர்றார். அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள எப்படி வரணும், அந்தமான் சிறைச்சாலை வழியா எப்படி துறைமுகத்துக்கு வரணுங்கிற எல்லா வரைபடத்தையும் நம்ம நீலகண்ட பிரம்மச்சாரி அவர் தான் வந்து கொடுக்குறாரு மாவீரன் செண்பகராமனுக்கு.
அப்படித்தான் அவர் உள்ள வரார். அப்போ ஆங்கிலேயருடைய கப்பலுக்கு மத்தியில எப்படி இந்த கப்பல் உள்ள வந்தது அப்படிங்கிற ஆச்சரியம் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அதுதான் செண்பகராமனுடைய மூளை வந்து செயல்படுது. என்னன்னா, ஆங்கிலேயருடைய கப்பல்கள் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா 4 சிமினிகள் இருக்கும். அதாவது கப்பலுக்கு மேல 4 புகைப்போக்கிகள் இருக்கும். ஆனா ஜெர்மனிய கப்பல்ல 3 புகைப்போக்கி தான் இருக்கும். தொலைவிலிருந்து வரும்பொழுது அது வேற்று நாட்டு கப்பலுங்கிறத கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க, அவங்க தாக்குதல் தொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் கேப்டன் மில்லட்ட செண்பகராமன் என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய கடற்படை முழுக்க போய் பார்த்தேன், கப்பல்ல கீழ்த்தளத்துல ஒரு புகைப்போக்கி பழுதடைஞ்சு வேண்டான்னு இருக்கு, அதை எடுத்து மேல நிப்பாட்டுங்க, புகை எத்தனையில வந்துட்டு இருக்குங்கிறத யாரும் பார்க்க போறது இல்லை தூரத்துல இருந்து வரும்போது, ஆனா 4 புகைப்போக்கிகள் இருக்காங்கிறத பார்ப்பாங்க, அதனால அதை செய்யணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது நல்லா அந்த படத்தை உத்து கவனிச்சீங்கன்னா தெரியும், 3 புகைப்போக்கில இருந்து மட்டும்தான் புகை வரும், ஒண்ணுல இருந்து புகை வராது. ஒண்ணு டம்மியா அவர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த கொடியை வந்து தொலைவுல இருந்தே பார்ப்பாங்க. அப்ப என்ன பண்ணணும்னா நம்ம ஜெர்மன் கொடியை இறக்கிட்டு அவங்க ஆங்கிலேயருடைய கொடியை மேல பறக்க விடணும் அப்படின்னு செண்பகராமன் சொல்றாரு. அப்போ கடற்படை சட்டத்தின்படி இது தப்பு இல்லையா, ஒரு நாட்டு கொடியை மாத்திட்டு நாம வந்து இங்கிலாந்தினுடைய கொடியை மாட்டிட்டு ஆங்கிலேயர்களையே எதிர்த்து குண்டு போடுறது தப்பு இல்லையா அப்படிங்கிறார். அதற்கும் செண்பகராமன் ஒரு நுண்ணறிவோட என்ன பதில் சொல்றாருன்னா, அவங்க நாட்டு கொடியை பறக்க விட்டு நம்ம எல்லைக்குள்ள போனதுக்கு அப்புறம் நம்ம நாட்டு கொடியை ஏத்திட்டு அதுக்கப்புறம் அந்த தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு ஒரு திட்டத்தை மாத்துறார். அப்படி தொலைவிலிருந்து வருகிற போது இவங்க யாருக்குமே கொஞ்சம் கூட சந்தேகமே வரல, நம்ம நாட்டு கப்பல் தான் வருது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் அது வேற்று நாட்டு கப்பல் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அதுவும் இரவு நேரம், யாருக்குமே தெரியல, 9 மணி இருக்கும். அந்த நேரத்துல கண்ணிமைக்கிற நேரத்துல கிட்டத்தட்ட 300 மைல் தொலைவுல இருந்து கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துறாங்க. சென்னை துறைமுகத்துல இருக்கக்கூடிய எண்ணெய் கிடங்குகள்லாம் தீப்பற்றி எரியுது. இன்றைக்கும் அந்த நீதிமன்ற வளாகத்துல அந்த குண்டுகள் விழுந்த இடத்தையெல்லாம் இன்னும் அருங்காட்சியகத்துல பத்திரமா வச்சிருக்காங்க. அப்படி அந்தமான் சிறையை தகர்க்க வேண்டும், ஆங்கிலேயர்கள் நம்முடைய இந்தியர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற அந்தமான் சிறையை தகர்த்து இந்தியர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்ற மாபெரும் கனவோடு வந்த அந்த மாபெரும் மனிதர் தான் செண்பகராமன். அவரை சுமந்து வந்த அந்த கப்பல் பெயர் தான் emden கப்பல். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.